B L A Baloch Liberation Army இவங்க மே பதிமூணாம் தேதி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரஸுக்கு அபிஷியலா ஒரு லெட்டர் அனுப்புறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இன்னும் ஏழு ஆபரேஷன்ஸ் பண்ணிட்டோம், ஏழு அட்டாக்க பண்ணிட்டோம். அதாவது இவங்க வெறும் இது வரைக்கும் வெறும் ஏழு அட்டாக்ஸ் மட்டும் பண்ணல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா புதுசா ஏழு அட்டாக்ஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு முன்னாடி எத்தனை அட்டாக்ஸ் பா பண்ணேன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தெட்டு அட்டாக்ஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. ஐம்பத்தெட்டு லொகேஷன்ஸ்ல எழுபத்தெட்டு அட்டாக்ஸ் பண்ணியிருக்கோம்ன்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு வருஷமா எத்தனை வருஷமா பண்ண அட்டாக்ஸ் கேக்குறீங்களா? கடந்த ஒரு வாரத்துல ஒன்றரை வாரத்துல பலோச்சிஸ்தான்ல நடந்த அட்டாக்ஸ், அதுவும் ஆபரேஷன் சிந்தூர் பீக் லெவல்ல போயிட்டு இருக்கும் போது. பலோச்சிஸ்தான்றது நிறைய பேருக்கு என்ன இடம்னு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். பாகிஸ்தான்ல இருக்க one of the biggest province Balochistan, wealthier province. வெல்த்தியர்னா பணம் காசு அந்த மக்கள் கிட்ட இல்ல, அதுக்கு பதிலா நேச்சுரல் ரிசோர்சஸ்ல வெல்த்தியரான ப்ரொவின்ஸ். அதாவது இயற்கை அந்த மக்களுக்கான வளங்களை கொடுத்திருக்கு, ஆனா அந்த வளங்களை அனுபவிக்க முடியாத ஒரு ப்ரொவின்ஸ். இந்த ப்ரொவின்ஸ்ல இயங்குற ஒரு குரூப் தான் பிஎல்ஏ, பலோச் லிபரேஷன் ஆர்மி. சில பேர் இந்த குரூப்பை மில்டன் குரூப்னுவாங்க, பாகிஸ்தான் இந்த குரூப்பை டெரரிஸ்ட் குரூப்னு, சில பேர் இவங்களை ரெவல்யூஷனிஸ்ட்னு சொல்லுவாங்க. சோ நீங்க எந்த பார்வையில பாக்குறீங்கன்றத பொறுத்து இந்த குரூப்புக்கான டெபினிஷன் மாறும். இந்த குரூப்போட ஸ்போக்ஸ் பர்சன், அதாவது பிரஸ் கிட்ட பேசுற மீடியேட்டரா கம்யூனிகேட்டரா யார் இருக்காருன்னா ஜயான் பலூச். இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஆபரேஷன் ஹெராஃப் டூவை ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஆபரேஷன்ல இது வரைக்கும் எழுபத்தெட்டு அட்டாக்ஸ் நடந்திருக்கு, ஐம்பத்தெட்டு லொகேஷன்ஸ்ல இந்த அட்டாக்ஸ் நடந்திருக்கு. இந்த அட்டாக்ஸ்ல இவங்க பாகிஸ்தானோட மிலிட்டரி போஸ்ட காலி பண்ணியிருக்காங்க, நிறைய செக்யூரிட்டி ஸ்ட்ரக்சர்ஸை காலி பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி என்னென்ன மாதிரியான ஆபரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஆர்னாச் கிராஸ்னு ஒரு ஹைவே இருக்கு குஸ்தர் என்ற பகுதியில். இந்த ஹைவேஸை ரெண்டு ஹவருக்கு இவங்க கண்ட்ரோல்ல எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு ஹவரும் அந்த ஹைவே வழியா பாஸ் ஆகுற ஒவ்வொரு வெஹிக்கலையும் செக் பண்றாங்க. அதுல ரெண்டு ட்ரக் இந்த பலூச்சிஸ்தானோட ப்ரொவியன்ஸ்ல இருந்து அவங்களோட நேச்சுரல் ரிசோர்சஸை அள்ளிக்கிட்டு போகுது. அந்த ட்ரக்ஸை டார்கெட் பண்றாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இந்த மாதிரி மல்டிபிள் ஆபரேஷன்ஸ் கடந்த ஒரு வாரம் இல்ல பத்து நாளைக்குள்ள இந்த பிஎல்ஏ பண்ணியிருக்கு. இதெல்லாம் எதை வச்சு பண்றாங்கன்னா, அவங்க கையில ராக்கெட் லான்ச்சர்ஸ் இருக்கு, கிரனேட் லான்ச்சர்ஸ் இருக்கு, ஆட்டோமேட்டிக் வெப்பன்ஸ் இருக்கு, ரிமோட் கண்ட்ரோல் ஐஇடி, அதாவது ரிமோட்டால ஒர்க் ஆகுற எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சு இந்த அட்டாக்ஸை இவங்க கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தாண்டி பாகிஸ்தானோட நாலு இன்டெலிஜென்ஸ் ஆபீசரை இவங்க கண்டுபிடிச்சு கொண்டிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆபரேஷன் தொடர்ந்து கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கும், எங்களுக்கு நேஷனல் லிபரேஷன் கிடைக்கிற வரைக்கும், அதாவது தனி நாடு பலோச்சிஸ்தான் ஒரு தனி நாடுன்னு அறிவிக்கிற வரைக்கும் இந்த அட்டாக்ஸ் நடந்துட்டு தான் இருக்கும்னு சொல்றாங்க. வெறும் பிஎல்ஏ மட்டும் இல்ல, பலோச்சிஸ்தான்ல நிறைய குரூப்ஸ் இருக்கு, பிஎல்ஏ மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கு. அவங்களும் ஒன்னா இணைந்து எழுப்புற குரல் என்னன்னா, எங்களுக்கு பலோச்சிஸ்தான் தனியா வேணும். உண்மையை சொல்லணும்னா இந்த குரூப்ஸ் மட்டும் இல்லைங்க, பலோச்சிஸ்தான்ல வாழ்ந்துட்டு இருக்க பொதுமக்களும் பப்ளிக்கும் பலோச்சிஸ்தானுக்குன்னு ஒரு தனி இறையாண்மை வேணும், சாவர்னிட்டி வேணும், எங்களோட முடிவுகளை எங்களால எடுத்துக்க முடியும், எங்களால எங்களை கவர்ன் பண்ணிக்க முடியும், எங்களை பாகிஸ்தான்ல இருந்து பிரிச்சு விட்டுருங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. நீங்க இன்டர்நெட் எடுத்து பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, Republic of Balochistan, Balochistan independence, Balochistan Liberation Army போன்ற கீவேர்ட்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதை தாண்டி மிர் யார் பலோச், இவர் ஒரு ப்ராமினன்ட் ரைட்டர், பலோச் மக்களோட ரைட்ஸுக்காக உரிமைக்காக நிறைய போராடினவர், நிறைய பேசினவர். இவரும் மே ஒன்பதாம் தேதி, அதாவது இந்தியா பாகிஸ்தானை அடிச்சிட்டு இருக்கும் போது, பாகிஸ்தானோட ஏர்பேஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ட்வீட் அடிக்கிறார். இவர் என்ன சொல்றாருன்னா, டெரரிஸ்ட் நேஷனான பாகிஸ்தானோட கொலாப்ஸ் ரொம்ப நெருக்கத்துல இருக்கு, நாங்க எங்களோட இண்டிபெண்டன்ஸை கிளைம் பண்ணிட்டோம், சோ பலோச்சிஸ்தான் ஒரு சுதந்திர நாடு, அதனால இந்தியா கிட்ட எங்களை தனி நாடா ரெகக்னைஸ் பண்ண சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றோம், டெல்லியில எங்களுக்குன்னு ஒரு தனி எம்பசி அமைச்சு தர சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு ட்வீட் அடிக்கிறார். இதுக்கப்புறம் பலோச்சிஸ்தான்ல இருக்க நிறைய லீடர்ஸ், பலோச் மக்களோட உரிமைகளை பத்தி பேசுற லீடர்ஸ் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, பலோச்சிஸ்தான் ஆல்ரெடி சுதந்திரம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க, நாங்க பாகிஸ்தானோட கண்ட்ரோலே இல்லைன்னு சொல்றாங்க, இந்த பிஎல்ஏவோட ஸ்போக்ஸ் பர்சன் சொன்னல ஜெயாந்த் பலோச், இவர் என்ன சொல்றாருன்னா, எப்போ ஆங்கிலேயர்கள் பலோச்சை விட்டு வெளியே போனாங்களோ eleventh August nineteen forty seven Balochistan அதோட இண்டிபெண்டன்ஸை டிக்ளேர் பண்ணிருச்சு. நாங்க எப்பவுமே ஒரு பாகிஸ்தானி கிடையாது, நாங்க பலோச்சிஸ்தானி. பாகிஸ்தான் மக்கள்லாம் பஞ்சாபி மக்கள், அவங்க தலையில அவங்க கூரையில என்னைக்குமே ஏர் பாம்பிங்ஸ் நடந்ததில்லை, ஜெனோசைடு அவங்களுக்கு நடந்ததில்லை, கொத்து கொத்தா மக்கள் டிசப்பியர் ஆனதில்ல, மறைஞ்சு போனதில்லை. பாகிஸ்தான் டெரரிஸ்ட தீவிரவாதிகளை நர்ச்சர் பண்ற, பிரீட் பண்ற ஒரு கிரவுண்ட் அது. இந்தியா தயவு செஞ்சு பாகிஸ்தானியர்களை நம்பாதீங்க. ஒவ்வொரு வாட்டி அவங்க அமைதிக்கான பேச்சுவார்த்தைன்னு வரும்போதும், சீஸ் ஃபயர்னு வரும்போதும், சகோதரத்துவம்னு பேசும் போதும் அவங்க உங்களை அவங்களோட மாய வலைக்குள்ள சிக்க வைக்க பாக்குறாங்க. கைஸ், இதெல்லாம் என்னோட வார்த்தைகள் இல்ல, ஜெயாந்த் பலோச்சோட வார்த்தைகள், பலோச்சிஸ்தான்ல இருக்க பிஎல்ஏ ஸ்போக்ஸ் பர்சனோட வார்த்தைகள். இதை தாண்டி அவரும் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகம் பலோச்சிஸ்தானோட சுதந்திரத்தை ரெகக்னைஸ் பண்ணும், எங்களுக்கான சுதந்திரத்தை நீதியை வாங்கி தரணும்னு சொல்றாரு. இது வெறும் சண்டை கிடையாது, ஃபைட் கிடையாது, it's survival அப்படின்ற. அதாவது நாங்க உயிர் வாழணும்னா இந்த சண்டை போட்டு தான் ஆகணும்னு சொல்றாரு. சரி, இந்த சண்டை ஏன் வந்துச்சு? பலோச்சிஸ்தான் ஏன் பாகிஸ்தானை விட்டு பிச்சுக்கிட்டு போகணும்னு நினைக்குது? பலோச்சிஸ்தானுக்கு தான் எக்கச்சக்க இயற்கை வளங்கள் இருக்கே, அங்க காப்பர் இருக்கு, கோல்டு இருக்கு, கோல் இருக்கு, இதை தாண்டி இன்னும் எக்கச்சக்க மினரல்ஸ் இருக்கு, லைம்ஸ்டோன், அயன், குரோமைட்னு நிறைய மினரல்ஸ் இருக்கிற ஒரு பகுதியா இருக்கு. அதை தாண்டி நேச்சுரல் கேஸ் இருக்கு, ஆயில் ரிசர்வ்ஸ் இருக்கு. அவ்வளவு இயற்கை வளங்கள் கொண்ட பகுதியோட பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை அந்த மக்களுக்கான வளங்களை கொடுத்திருக்கு, பாகிஸ்தான் அந்த ரிசோர்சஸை டெப்ளீட் பண்ணுதுன்னு சொல்றாங்க. அதாவது இந்த பகுதியில இருந்து தொடர்ந்து அவங்களோட வளங்களை பாகிஸ்தான் சுரண்டிக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த மக்கள், பலோச்சிஸ்தான் பகுதியில இருக்க மக்கள் ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சாங்களான்னு பார்த்தா அவங்க ஏழைகளாவே இருக்காங்க. அவங்களுக்கான எந்த ஒரு பேசிக் ஃபெசிலிட்டியும் இந்த கவர்மெண்ட் செஞ்சு தரலன்னு சொல்றாங்க. ஒழுங்கான ஸ்கூல்ஸ் இல்ல, ஒழுங்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல. இன்னைக்கு நம்மளும் சரி, இல்ல நம்மளோட பெத்தவங்க படிச்சவங்களா இருக்காங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இங்க இருக்க கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி, இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி, அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குனாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், காமராஜர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. உன் பிள்ளைக்கு சோறு கிடைக்கலன்னு தானே வேலைக்கு அனுப்புற, அந்த சோத்தை நாங்களே போடுறோம், ஃப்ரீயா போடுறோம், தயவு செஞ்சு அவனை படிக்கவே, அவன் படிச்சாதான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும்னு இங்க அந்த ஐடியாலஜியை புஷ் பண்ணாங்க. அப்படி எதையும் பாகிஸ்தானி கவர்மெண்ட் பலூச்சிஸ்தான்ல பண்ணலன்றதுதான் குற்றச்சாட்டு. புஷ்லாம் பண்ண வேணாம், அடிப்படை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையே உருவாக்கலன்றதுதான் குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து கேள்விகள் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லயே வாய்ஸஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. எங்களுக்குன்னு தனி நாடு கொடுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதை எதிர்த்து கேள்விகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எழுந்துட்டு இருக்கும் போது ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த பலோச் குரூப்ஸை உருவாகிட்டு இருக்க பலோச் குரூப்ஸை எதிர்த்து ஒரு மிலிட்ரி ஆபரேஷனே நடந்துருதுன்னு சொல்றாங்க. அந்த மிலிட்ரி ஆபரேஷன்லயே நிறைய பேர் கொல்லப்பட்டதா சொல்றாங்க. அதற்கு பிறகு இந்த மிலிட்ரி ஆபரேஷனுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இன்னும் நிறைய குரூப்ஸ் உருவாக ஆரம்பிச்சதா சொல்றாங்க. இதற்கு நடுவுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இந்த மாதிரி ஆர்ம்ஸை ஏந்தி போராடுறவங்களாம் இல்ல, இந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட்டை எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க, ஜஸ்ட் ஆக்டிவிஸ்ட் ஆர் ஜேர்னலிஸ்ட், இந்த மாதிரி மேடையில பேசுறவங்களையும் உண்மையை வெளிக்கொண்டு வர ஜேர்னலிஸ்டையும் பாகிஸ்தான் கவர்மெண்ட் புடிச்சு கொன்னு அவங்கள புதைச்சிருவாங்களாம், டம்ப் பண்ணிடுவாங்களாம். இந்த மாதிரி திடீர் திடீர்னு எக்கச்சக்க பேரு பலூச்சிஸ்தான்ல காணாம போக ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், யூத், ஆக்டிவிஸ்ட், ஜேர்னலிஸ்ட்னு திடீர்னு பார்த்தா உங்க வீட்டுல ஒருத்தன் இருக்க மாட்டான். இந்த மாதிரி பலூச்சிஸ்தானோட முக்கியமான டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல மாஸ் கிரேவ்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது காணாம போனவங்களெல்லாம் ஒரு பெரிய இடத்துல போட்டு புதைச்சிடுறது. இந்த மாதிரி பலூச்சிஸ்தானோட முக்கியமான ரீஜியன்ஸ்ல குவெட்டா, குவாலட், நான் கரெக்டா சொல்றேனான்னு தெரியல, குஸ்தர், மக்ரான் மக்ரான் போன்ற இடங்கள்ல எல்லாம் மக்களே மாஸ் கிரேவ்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேள்வி கேட்டா பாகிஸ்தான் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, அங்க நிறைய மில்டன் குரூப்ஸ் இருக்கு, டெரரிஸ்ட் குரூப்ஸ் இருக்கு, அவங்களுக்கு நடுவுலயே அடிச்சுக்கிட்டு கொன்னுக்கிட்டு அவனுங்க எடுத்துட்டு போய் புதைச்சிடுறானுங்க, அதை எங்க மேல பழியா போடுறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் கவர்மெண்ட் சொல்லிருது. ஆனா பலோச் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இதை செஞ்சது பாகிஸ்தான் கவர்மெண்ட் தான், ஏன்னா இவங்க எல்லாரும் பாகிஸ்தானோட அரசாங்கத்தை எதிர்த்து பேசினவங்கன்னு சொல்றாங்க. They are activist journalist against Pakistan சொல்றாங்க. சோ அந்த சூழல் தான் இப்ப பெருசாகி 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 ஆபரேஷன் சிந்தூர் நடக்கும் போது அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா கிடைக்குது. ஆல்ரெடி பாகிஸ்தான் எல்லா சைட்ல இருந்து அடி வாங்கிட்டு இருக்கு, பாகிஸ்தானோட கிழக்கு பகுதிகளில் அடி வாங்கிட்டு இருக்கு. சோ இந்த சமயத்துல வெஸ்ட்ல பலூச்சிஸ்தானோட ரெவல்யூஷனரி குரூப்ஸ் அங்க இருக்க மிலிட்டரியும் போலீஸையும் அடிச்சா பாகிஸ்தானுக்கு இன்னும் நிறைய பிரஷர் கிடைக்கும்னு நினைச்சிருக்காங்க. அண்ட் ஆப்வியஸா பாகிஸ்தானை நம்ம அடிக்கும் போது அவங்களோட மிலிட்டரி ஃபோர்ஸஸ் எல்லாம் அவங்களோட ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல இருக்கும், இந்தியாவை நோக்கி இருக்கும். அந்த சமயத்துல இந்த ரெவல்யூஷனரி குரூப்ஸால வெஸ்டர்ன் சைடு அடிக்கிறது ஈஸி. இப்போ அடிச்சது மட்டும் இல்லாம நாங்க சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், எங்களை ரெக்கக்னைஸ் பண்ணுங்க, பலூச்சிஸ்தான்றது ஒரு தனி கண்ட்ரி அப்படின்னு எழுந்துட்டு இருக்க குரல்கள் பெரும் பேசு பொருளா மாறிட்டு இருக்கு. அண்ட் இதுல நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த குரல்களுக்கு இந்த வாய்ஸஸ்க்கு பலோச் மக்களும் சப்போர்ட்டா இருக்காங்க. சோ அவ்வளவுதான் கைஸ், உங்களுக்கு ஓரளவுக்கு பலூச்சிஸ்தான் பத்தினா ஒரு குட்டி ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.